ஏய், வீட்டில் ஏதாவது வேலை செய்யறியா? நல்லா திங்க தூங்க திங்க தூங்க இருக்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருக்க பப்பு. நீ நீ எல்லாம் எதுக்கு தான் இப்படி பண்றேன்னு தெரியல. ச்சே, என்ன ஜென்மமோ. டே வருவாங்க.
அம்மா, காலையில் எந்திரிச்சவொடனே உனக்கு தண்ணி பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்லம்மா.
நீ எப்ப தண்ணி புடிச்சு கொடுத்துருக்க? எந்த காலத்துல நீ புடிச்சு கொடுத்துருக்க சொல்லு?
ஓ, உனக்கு எல்லா குடமும் நீயே தண்ணியா அப்படியே தண்ணியாக தூக்கிட்டு வந்துடுவியா அப்போ?
ஆ ஆமா, நான் தான் புடிச்சிருக்கேன்.
ஆ போய்
பைத்தியம் மாதிரியே பேசி தெரியாத.
ஓ, நான் நாளைக்கா நீ தண்ணி பிடிக்க கூப்பிடு, அப்புறம் உனக்கு இருக்கும். சும்மா ஏதோ சும்மா ஏதோ வீடியோக்கா நான் வேலை பார்க்குறேன் வேலை பார்க்குறேன்னு சொல் சொல்கிறேன்னு பார்த்தா சும்மா ரியலாகவே சொல்லிட்டு திரியிறா. உனக்கு காலையில் வந்து எத்தனை குடம் பிடிக்கிறதுல முக்கால்வாசி கூட நான் தான் தூக்கிட்டு வரேன். ஒரு குடம் ரெண்டு குடம் தூக்குற, அதுக்கு அப்படியே ரொம்ப பேசுகிற.
என்ன பூ புடிச்சு தூக்குற?
ம்
மிஞ்சி போனா அஞ்சாறு கூட பிடிப்பா, அது நான் தான் தூக்கிட்டு வரேன்.
எங்கே உனக்கு அதனால் தூக்கிட்டு வந்து கொடுக்குறேன்லம்மா, என் இவ்வளோ கஷ்டத்துலையும்.
கிழிச்ச.
என்னத்த கிழிச்ச? ஆ, இப்போ கூட எனக்கு கண்ணு நல்லா இருந்துச்சுன்னா நானே கூட உனக்கு சமைச்சு கொடுத்துருவேன். ஏதோ என் கெட்ட நேரம், நான் என்ன பண்ணுறது சொல்லு? கண்ணு ச
ஆமா ஆமா ஆமா, கண்ணு நல்லா இருந்தா மட்டும் அப்படியே சமைச்சிடுவாதான். அப்போ உன்னைய
ஏன் ஏன் நான் உனக்கு இது வரைக்கும் சமைச்சு கொடுத்ததே இல்லையா?
உன்னைய வச்சுட்டு நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
என்னம்மா கஷ்டம் கஷ்டம்னு சொல்லாதம்மா தயவுசெய்து. ஏதோ என் கெட்ட நேரம், நான் வேலைக்கு போக முடியல சொல்லு. நான் வேலைக்கு போ போய் உனக்கு உட்கார வச்சு நான் சோறு சோறு போட்டதே இல்லையா?
போட்டதே இல்லை.
என்ன போட்டதே இல்லையா? அப்போல்லாம் பொய் சொல்லாதண்ணா. இந்த பொய்யெல்லாம் அடுக்கே அடுக்காது. ஏதோ இந்த ஒரு ஆறு மாதமாக ஏதோ என்னால் வேலைக்கு போக முடியல. ஆ, எப்போ பாரு பேட் வேர்டு யூஸ் பண்ணுற.
இரு, உன்னைய தர தரன்னு இழுத்து போய் உங்க அண்ணன் நான் இழுத்து போய் விட்டுறேன் இரு.
அம்மா, அதுக்கு நான் அதுக்கு நான் கேரு, உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு. எங்கேயோ போய் நான் எங்கேயோ போய் பிச்சை கூட எடுக்கிறேன். அண்ணன்ட்ட போடுறேன், ஆட்டுக்குட்டிகிட்ட விடலாம் சொல்லக்கூடாது. சும்மா எப்போ பார்த்தாலும் வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கேன். நான் வேணும்னா வேலைக்கு வேலைக்கு போக மாட்டேங்கிறேன் சொல்லு. நான் என்ன பண்ணட்டும்? என் கெட்ட நேரம் கண்ணு இப்படி மக்கர் பண்ணுது. நானும் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன். போகா போகாத ஆஸ்பத்திரி கிடையாது. ஏதோ தெரியாதவங்க பேசுகிற மாதிரியே பேசுகிற பப்பு, எனக்கு அதான் எரிச்சலாக வருது.
அம்மா, நீ என்கிட்ட பேசாதவா, பேசினா டென்ஷன் தான் ஆகுது. தயவு செஞ்சு வாயை மூடுமா.
என்ன டென்ஷன் ஆகுது?
நான் இருக்கிற டென்ஷன்ல அடிச்சிடுவேன் உன்னைய பார்த்து.
அடிமா லைவ்ல லைவ்ல மட்டும் அப்படியே நடிக்கிற கொஞ்சுற பப்பு பப்புன்னு நேரில் பேசுகிறவங்களுக்கு தான் எனக்கு தான் தெரியும். காதில் எப்படி ரத்தம் வர்ற மாதிரி வர்ற வர்ற மாதிரி பேசுகிறேன்னு எனக்கு தான் தெரியும். எல்லாம் நடிப்பு, பொய். எல்லா வீட்டுக்காரங்களுக்கும் அசிங்கப்படுறது தான், அவமானப்படுறது தான். இது என்ன விதி விலக்கா சொல்லு?
அப்புறம் வந்து பப்பு நீ செல்லம் எம்ச்சு அப்படின்றது. அப்படியே லைவ்ல இருக்கவங்களாம் அண்ணே உங்களுக்கு அக்கா கொடுத்து வச்சவங்கண்ணே அப்படின்னுவாங்க. இங்கே நான் படுற கேவலம் எனக்கு தானே தெரியும்.
இப்ப என்ன நீ என்கிட்ட சண்டை வலிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டியா?
அப்புறம் நீ என்ன எப்போ பார்த்தாலும் ஏதோ நான் வேலை பார்க்க மாட்டேன் வேலை பார்க்க மாட்டேன்னு ஏதோ கத்திக்கிட்டே கிடந்தா நான் என்ன பண்ணட்டும் சொல்லு? நான் என்ன நான் நான் ஒரு சும்மாவா உனக்கு உனக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ண பண்ணுறேன். அப்புறம் எப்போ பார்த்தாலும் நீ என்னையவே திட்டிகிட்டே இருந்த நான் என்ன தான் பண்ணுறது சொல்லு?
ஆமா ஆமா, இவர் பெரிய மகாராஜா, திட்டவே கூடாது. அப்படியே தங்க தட்டுல வச்சு தாங்கிட்டே இருக்கணும். ஊர்ல போய் பாரு அவங்கவுங்க எப்படி வேலை செய்யறாங்கன்னு.
அம்மா வேலை வேலையை பற்றி சொல்லாதம்மா. நீ பால் வாங்க போனால் பால் வாங்க கூட வர்றேன், மார்க்கெட்டுக்கு போனால் மார்க்கெட்டுக்கு கூட வரேன். இவ்வளோதாம்மா நான் என்ன என்னால் முடிஞ்சதை செய்ய முடியும்.
சரி, என் கண்ணு முன்னாடி நிக்காத, போயிடு.
எவ்வளோ கேவலப்பட வேண்டியிருக்கேன் கடவுள் என்னதான் சோதிக்கிறான் கடவுள். ஒன்று பணம் காசு இருந்துடணும், இல்லைன்னா பணம் காசு இல்லாமல் பிச்சைக்காரனாக போயிடணும். வீட்டில் பொண்டாட்டிங்கிற பேரில் எவ்வளோ எவ்வளோ கேவலப்பட முடியும். என்ன பண்ணுறது?
நீ பைத்தியம், ஒழுங்கா வெளியே கிளம்பிட்டு சா ஒடிச்சிடும் பார்த்து.
என்ன
எழுந்துரு, எழுந்துருன்னு சொல்றேன்ல.
இப்போ லைவ் வருவியா வரமாட்டியா? அதான் கேள்வி.
பார்க்கலாம், நீ கிளம்பு.
சரி ஓகே விடு.